Nizhal இலக்கிய தளம் உங்களுக்காக.
மாலை வணக்கம். ஒரு மயக்கம் கலந்த வணக்கம் தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2:30 மணிக்கு வந்துட்டேன். வந்துட்டு ஒவ்வொருத்தருக்காக அழைப்பு கொடுத்துட்டு இருந்தேன். முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன பண்ணேன்னா, அந்த அழைப்புதல் பண்ணியிருந்தேன். அந்த அழைப்புதல் உள்ள ஆட்களாக வரணும்னு நினச்சேன். அதை தாண்டி ஒரு 2-3 பேர் வந்துட்டாங்க. அதை நான் சொல்லணும். ஏன்னா வந்து இந்த மதியம் 3 மணிக்கு வைக்கிற கூட்டம் எப்படி இருக்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். காரணம் வந்து 2 பேர், அதில் ஒரு ஆள் கடைசியாக உட்காந்துங்க, அவர் புத்தகத்தை தான் நான் பேச போகிறேன். இன்னொரு புத்தக வெளியீட்டு விழா வேறு இருக்குது. அதுக்காக தான் நேரம் வந்து மாற்றி அமைக்கப்பட்டு 3 மணிக்கு தொடங்குச்சு. இதுதான் வேற எதுவும் இல்லை. அதுக்கு அடுத்த முறையிலேருந்து கொஞ்சம் நேரமும் இது பண்ணி செல்வமணி என்ன சொன்ன மாதிரி அண்ணன் நினைக்கிற மாதிரி மாபெரும் கூட்டத்தெல்லாம் திரட்ட முடியாது. ஆனால் திரட்டலாம், கண்டிப்பாக திரட்டலாம், கூட்டத்தை திரட்ட முடியும். ஆனால் அண்ணன் நினைக்கிற 40 பேர் 30 பேர்லாம் கொஞ்சம் கடினமான வேலை. ஆனால் கண்டிப்பாக கூடிய விரைவில் கண்டிப்பாக கொண்டு வரலாம். அதுக்கு முயற்சி செய்வோம். அந்த மூவர் வேறு யாரும் இல்லை, அண்ணாச்சியே தான் நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா அவர் சொன்னால் வர்றதுக்கு ஒரு கூட்டமே தயாராக இருக்காங்க. அப்படிங்கும்போது அண்ணாச்சி தான் அன்பா அழைப்பா நான் சொல்லணும், வேறு வழி இல்லை. ஆனால் எல்லாத்தையும் கூப்பிட்டு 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 வாரீங்களா வாரீங்களா வாரீங்களான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு அவர் மெத்தட் எனக்கு நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ண உண்மையிலே வந்து எல்லாத்துக்கும் காலையில் 2 தடவை கூப்பிட்டேன், மதியம் 2 தடவை கூப்பிட்டேன், அப்படியே கூப்பிட்டுட்டே இருந்தேன். அவர் சொல்லுவார், ஒரு கூட்டத்துக்கு வரணும்னா கண்டிப்பாக ரெண்டு ரெண்டு தடவையாக ஒரு ஆள் அழைப்பு கொடுக்கணும், கொடுத்தா தான் வருவாங்க, எல்லாரும் வந்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நூல் அறிமுக விழாவிற்கே வந்துள்ள நூலாசிரியர் ஆ மாரிமுத்து, ஒளிதீண்டா கல்லோவியம் அந்த படைப்போட ஆசிரியர் தான் அவர். அவர் தான் ஆ மாரிமுத்து அவர். அவர் இப்போ தான் வருகிறார். அவரை வருக வருக என வரவேற்றுக் கொண்டு கம்பண்ணன் உங்களுக்கு நன்றி சொல்லணும். முதல் முறையாக எங்கள் கூட்டத்துக்கு வந்துருக்கீங்க, உண்மையாக நன்றி. வள்ளி இது வரைக்கும் வள்ளி சிரமங்க கூப்பிட்டதே இல்லையா?
இல்ல, முதல் முறையா இல்ல.
ஏன்னா முதல் முறையாக கூப்பிட்டோம்னே அண்ணா வந்துட்டாங்க. நான் தான் சொல்லிட்டேன், இனிமேல் எல்லா கூட்டத்துக்கும் வள்ளி சிரமலிங்க நீ அண்ணனை கூப்பிட்டு அப்படின்ட்டேன். வழி இல்லை.
முதல் நிகழ்வுக்கு கூப்பிட்ட மாதிரி கூப்பிட்டுருக்காப்ல.
சரி, கண்டிப்பாக அதனால வந்துடணும். அண்ணனும் வந்துருங்க எப்போதும்.
பேப்பர்ல செய்தி வந்துடணும்.
கண்டிப்பாக.
முக்கிய குறிப்பு பேப்பர்ல செய்தி வந்துடணும்.
சரி, இப்போ நூல் திறனாய்வுக்குள்ள திறனாய்வுலாம் இல்லைங்க, நூல் திறனாய்வுலாம் இல்லை, இது நூல் அறிமுக கூட்டம், வேற எதுவுமே இல்லை.
போட்டோவும் பேரும் சேர்ந்து வந்துடும்.
நான் எப்போதுமே ஒரு நூலை அறிமுகப்படுத்துறது தான் சொல்லுவேன். திறனாய்வு பண்ற அளவுக்கு நம்ம வந்து அந்த அளவுக்கு இல்லை. ஐயா தான் திறனாய்வு மாதிரி பண்றாரு. உண்மையிலேயே சொல்ல போனா வந்து ஐயா பண்றது தான் திறனாய்வு. கண்டிப்பா நம்ம எல்லாம் வந்து ஆய்வு நோக்கில் பார்க்கவே இல்லை. ஒரு நூலை எப்படி எப்படியெல்லாம் அறிமுகம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து இது என்னது ஒரு கூட்டம் தான், ஒரு எளிய அறிமுகம் தான். ரொம்ப ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்கிட போறது இல்லை. அந்த யானை உறங்கும் காடு கவிஞர் நா ஜெயபாலன் அவர்கள், அவர் வந்து இந்த புத்தகத்தை வந்து எப்படி அச்சிட்டீங்க என்ன ஏதுன்னு கேட்டால், இதுக்கு முந்தைய தொகுப்புக்கும் இந்த புத்தக தொகுப்புக்கும் வித்தியாசம் இருக்குது அப்படின்னு நான் எப்போதுமே சொல்லுவேன். முந்தைய தொகுப்பு வந்து அவர் என்ன சொல்லுவார்னா, ஒரு புத்தகம் வெளியிடும் போது இது குடிசை தொழில் புத்தகம் அப்படிம்பாரு. ஏன்னா அவரே எல்லாமே செஞ்சிருவார் இந்த புத்தகத்தை. அவரே டிசைன் பண்றது, அவரே பிரிண்ட் எடுக்கிறது, அவரே புத்தகம் ரேப்பர் மோகன் ரெடி பண்ணி எல்லாமே பண்ணிடுவாங்க. அப்படி அவரே முழுவதுமாக அந்த பழைய படத்துல பார்த்தீங்கன்னா கே பாக்யராஜ் இசை தயாரிப்பு, அப்புறம் இயக்குனர், இப்படி என்னென்ன இருக்கோ அவ்வளோத்தையும் எடுப்ப, வசனம் எல்லாம் இருக்கணும். அதே மாதிரி இந்த புத்தகத்தை முழு வடிவமைப்பு முழுசாக பண்ணி எல்லாம் பண்ணது அவர் தான் அந்த புத்தகத்தை. ஆனாலும் கூட நான் சில சமயம் சொல்லுவேன், சார் உங்கள் வரிகள் இருக்கிறத வந்து உங்கள் டிசைன் வந்து சில சமயம் தூக்கி சாப்பிடுது, அதனால நீங்கள் என்ன செய்யுங்க, சில இடங்கள்ல வந்து நீங்கள் சமரசம் பண்ணாதீங்க, வெளியில கொடுங்க, நல்ல விதமாக வரும்னு சொல்லி முந்தைய தொகுப்புக்கு இந்த தொகுப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நிறையவே நிறையவே வந்து முழு முழு மனதோடு செய்து ஒரு சிறப்பாக வந்திருக்க தொகுப்பாக தான் அந்த யானை உறங்கும் காடுங்கிற தொகுப்பு பார்ப்போம். அந்த தலைப்பு வந்து நிறைய பேர் இருக்குது. இதோட பதிப்பகம் வந்து ஜேஏ பதிப்பகம், அவருடைய பதிப்பகம் தான். அவருடைய பதிப்பகம் மூலமாக வெளியிடப்பட்ட தொகுப்பு. கிட்டத்தட்ட வந்து இந்த தொகுப்பு வந்து 64 பக்கங்கள் கொண்ட தொகுப்பாக பார்க்கப்படுகிறது. 64 பக்கம், 64 பக்கம் கொண்ட தொகுப்பாக பார்க்கப்படுது. ஒரு கவிதை விக்ரமாதித்தன் ரொம்ப அழகா சொல்வார், ஒரு கவிதை உங்களை ஏதாவது செய்ய வேண்டும், கோபப்படுத்த வேண்டும், காயப்படுத்த வேண்டும், உணர்ச்சி வசப்படுத்த வேண்டும், ஏதாவது ஒரு உணர்வை தூண்டணும், அதுதான் ஒரு நல்ல கவிதை அப்படின்னு யார் சொல்லுவாங்கன்னா விக்ரமாதித்தன் அவர்கள் சொல்லுவாங்க. அப்படி இந்த தொகுப்புல வந்து நிறைய கவிதைகள் நிறைய உணர்வுகளை வந்து நமக்கு வந்து வெளிக்காட்டும் விதமாக அமைக்கப்பட்டிருக்கு. அது உண்மையிலேயே பாராட்டும் விதமாக உள்ளது. அதுக்கு நம்ம ஆசிரியர் அவர்களுக்கு கைத்தட்டி அவருடைய வாழ்த்துக்களை நம்ம தெரிவித்துக் கொள்வோம். இந்த தொகுப்புல உள்ள கவிதைகள் ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு விதமா இருக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா இவருடைய இயற்கை சார்ந்த கவிதைகள் கொஞ்சம் இருக்கு. அதே மாதிரி ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புற கவிதைகள் இருக்கு. அது மாதிரி அவருக்கு ரொம்ப பிடித்த வார்த்தை இருக்கிறது இல்லை, இருக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய சொற்கள் வந்து நிறைய கவிதைகள்ல பயன்படுத்தப்படுகிறது. ஆனா வெவ்வேறு தளத்துல பயன்படுத்தியிருக்காரு. அதுதான் ஒரு வித்தியாசமான பார்வையா நான் பாக்குறேன். அப்படி வந்து இந்த தொகுப்புல நான் ரொம்ப ரசித்த கவிதைகள் சிலவற்றை சொல்லலாம்னு இருக்கிறேன், வேற எதுவும் இல்லை. யானை பற்றிய கவிதைகள் வந்து இந்த தொகுப்புல வந்து 4 கவிதைகள் இருக்கு. யானை பற்றிய கவிதைகள், இந்த அரிசி கொம்பன், ஒத்தை கொம்பன் அந்த மாதிரி தலைப்புல அந்த யானை வந்து ஊருக்குள்ள வந்தா என்ன மாதிரி இடர்பாடுகள் இருக்கு, யானை இருக்கிற இடத்துல நம்ம போனதுனால என்ன இடர்பாடுகள் காட்டுக்கு கிடைக்கி அப்படிங்கிற தலைப்பை மையமா வச்சுதான் யானை உறங்கும் காடு அப்படிங்கிற தலைப்பையே வச்சிருக்காரு நூலாசிரியர் அவர்கள். அதுல வந்து நான் ரொம்ப ரசித்த வரிகளை இப்போ சொல்றேன். அவனும் நானும் அப்படிங்கிற ஒரு கவிதை, அதுல நான் ரசித்த வரிகள் இதோ. இல்லை என்கிறான் அவன், இருக்கு என்கிறேன் நான். இல்லை என்கிறான் அவன், இருக்கு என்கிறேன் நான். இல்லை என்று சொல்லவும் இருக்கு என்று போற்றவும் உரிமை தந்திருக்கும் எதை சொல்லியிருப்பாரு, வேற எதுவும் இல்லை, சுதந்திரத்தை தான். அவன் இல்லைங்கிறான், நான் இருக்குங்கிறேன். ஆனா இல்லைன்னு சொல்லவும் ஆள் இருக்கு, இருக்குன்னு போற்றவும் ஆள் இருக்கு. அது எதனால அப்படின்னா இந்த சுதந்திரம் இருக்கனாலதான் இருக்கு அப்படிங்கிறத நிறைவு வரியில ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு நம்மளுடைய நூலாசிரியர் ஜெயபாலன் அவர்கள். அதே மாதிரி எப்படி வேண்டுமானாலும் ஒரு கவிதை, இதெல்லாம் வந்து சில வரி கவிதைகள் எப்படின்னு சொன்னீங்கன்னா 4 வரி 3 வரி அந்த மாதிரி எழுதின கவிதைகள் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது தொகுப்புல. வைத்துக்கொள், எப்படி வேண்டுமானாலும் அந்த கவிதையோட தலைப்பு வைத்துக்கொள் வனத்தை போல் மனதை, வைத்துக்கொள் வனத்தை போல் மனதை, சாரி வானத்தை போல் மனதை. மேகங்கள் எப்படி வேண்டுமானாலும் படத்தை வரைந்து கொள்ளட்டும். அவருடைய கற்பனை பாருங்க. வைத்துக்கொள் வானத்தை போல் மனதை, மேகங்கள் எப்படி வேண்டுமானாலும் படத்தை வரைந்து கொள்ளட்டும் அப்படின்னு சொல்றாரு. மேகங்கள் வரைகின்றதை அப்படியே பாருங்க, உடனே கற்பனை நமக்கு அங்க போகுது. அப்படி ஒரு சிறந்த கவிதையாக தான் இந்த கவிதையை பார்க்கிறேன். அதே மாதிரி அவைகளால் மட்டும் அப்படிங்கிற ஒரு கவிதை நான் கூட என்னுடைய தொகுப்புல எழுதியிருந்தேன். சிட்டுக்குருவிகள் வந்து யாரிடம் கேட்காமலும் பால் காய்ச்சி கொள்கின்றன அப்படின்னு வீட்டு முகப்புத்தகத்துல ஒரு கவிதை எழுதினேன். அதற்கு இணையான கவிதையை தான் இந்த கவிதையை பார்க்கிறேன். அவைகளால் மட்டும்ங்கிற தலைப்புல எழுதப்பட்ட கவிதை. அனுமதி இல்லை, வரைபடமும் இல்லை, லஞ்சமும் இல்லை, கட்டி முடித்து விட்டது வீட்டை சிட்டுக்குருவிகள். அனுமதி இல்லை, வரைபடமும் இல்லை, லஞ்சமும் இல்லை, கட்டி முடித்து விட்டது வீட்டை சிட்டுக்குருவிகள். எவ்வளவு அழகான வரிகள் பாருங்க. இதெல்லாம் வந்து நிறைய கவிதைகள் வந்து ஐக்கூ சாயல்ல இருந்தது சார். இந்த புத்தகத்தை படிக்கும்போது நான் அது நிறைய பார்த்தேன். அதே மாதிரி இந்த தொகுப்பு வந்து வெளியிட்டு பேசும்போது நான் பேசியிருந்தேன் இந்த தொகுப்பை பற்றி. அதில் ரசனைக்காரன் அப்படிங்கிற ஒரு கவிதை வந்து எல்லாராலும் பேசப்பட்ட கவிதையாக நான் பார்க்கப்பட்டேன். உண்மையிலேயே நம்மளும் ஒரு யதார்த்தமா அப்படி ஒரு ரசனையாளனாக தான் இருப்போமோ அப்படிங்கிறது தோணுது அந்த கவிதையை வாசிக்கும் போது. நான் வித்தியாசமான ரசனைக்காரன். அவரு நான் வித்தியாசமான ரசனைக்காரன். வீட்டில் கூரை இல்லை, வீட்டில் கூரை இல்லை, ரசிக்க வானம் இருக்கிறது. அந்த பரந்த எண்ணத்தை பாருங்க. வீட்டில் கூரை இல்லை, ரசிக்க வானம் இருக்கிறது. சொல்வதும் செய்வதும் ஒன்றாக இருந்தால் நல்லது. வடிவங்கள் எதுவாக இருந்தாலும் வார்ப்பது தோசை தானே. வடிவங்கள் எதுவாக இருந்தாலும் வார்ப்பது தோசை தானே. போட்டியில் தோற்ற குழந்தைகளுக்காக புலம்பும் நீங்கள் எப்போது சொல்லித் தந்தீர்கள் புரிதலை? இதான் அந்த கேள்வி. ஏன்கிற கேள்வி வைக்கிறார்கள் அந்த மாதிரி கவிதை தான். போட்டியில் தோற்ற குழந்தைகளுக்காக புலம்பும் நீங்கள் எப்போது சொல்லித் தந்தீர்கள் புரிதலை அப்படிங்கிற கவிதை நம் முன்னாடி ஒரு கேள்வியை விதைக்கிறது. அவர் வந்து பெரியாரை ரொம்ப பிடித்து பேசக்கூடிய மனிதர். அதுல இந்த புத்தகத்துல பெரியாரை பற்றிய சில வரிகளும் இருக்கு. அவன் கலகக்காரன் தான், அவன் கலகக்காரன் தான். இந்த எச்சரிக்கை மணி பொது அமைதியை கெடுத்தல்ல பொது நீதி கேட்டு, பொது அமைதியை கெடுத்தல்ல பொது நீதி கேட்டு. என்ன மனுஷன் அவன், சாதி இல்லை என்கிறான், அனைவரும் சமம் என்கிறான், கொக்கரிக்கிறான். ஏற்றத்தாழ்வு சொல்லும் ஏமாற்றுக்காரர்களின் எலும்பை ஒடித்து வைத்து கால் செருப்பை கையில் எடுத்து சென்றவர்களையெல்லாம் காலில் என்ன செய்யறான்? அணிய வைக்கிறான். அதான் அவர் அப்படிங்கிற மாதிரி நிறைவா அந்த வரிகள் சொல்லியிருப்பாரு. பெரியாரை பற்றிய கவிதைகள், பெரியாரை பற்றிய வரிகள் தான் ரொம்ப ரசிச்சது. யானையை பற்றி ஒரு வரி சொன்னாங்க, யானையும் கடலும், அதை ஒப்பிட்டு எழுதியிருப்பாரு. அந்த அந்த நிறைவு வரிகள் எனக்கு ரொம்ப ரசிச்சேன் சார். அந்த கவிதையை படிக்கும்போது நிறைவு வரிகள் நான் ரொம்ப ரசிச்சேன். யானையும் கடலையும் பார்க்க நம் எல்லோருக்கும் ஆசைதான், ஆனாலும் ஒரு பயம், அதை முடிச்சிருப்பாரு. ஆனாலும் யானையும் கடலையும் பார்க்க நம்ம எல்லோருக்கும் ஆசைதான். என்னதான் இருந்தாலும் யானையும் கடலையும் நம்ம பார்க்க ஆசையா தான் இருக்கும். ஆனாலும் உள்ளுக்குள்ள என்ன இருக்கும்? ஒரு சின்ன பயம் இருக்கும். அதை தெளிவா சொல்லியிருந்தாரு அந்த வரிகள்ல. அதே போல பார்த்து கொள்கிறது அப்படின்னு ஒரு சிறிய கவிதை. அவள் நாய் வளர்க்கிறாள், அவன் லவ் பேர்ட்ஸ் வளர்க்கிறான். அவள் நாய் வளர்க்கிறாள், அவன் லவ் பேர்ட்ஸ் வளர்க்கிறான். அவர்களின் பெற்றோர்களை முதியோர் இல்லம் பார்த்துக் கொள்கிறது. எவ்வளவு வேதனையான வரிகள் பாருங்க. யதார்த்தமா சொல்லிட்டு போறாங்க. ஒரு வீட்டில் உள்ளவங்க, ஒரு பெண்ணானவள், ஒரு மனைவியின் ஸ்தானத்தில் இருக்கிறவள் வந்து என்ன செய்யறா? நாய் வளர்க்கிறாள். அவன் வந்து லவ் பேர்ட்ஸ் வளர்க்கிறான். அவர்களின் பெற்றோர்களை யார் வளர்க்கிறார்கள்? முதியோர் இல்லங்கள் வளர்த்து கொண்டிருக்கிறதுங்கிற ஒரு சமுதாய சிந்தனையை எப்படி கேள்வியா விட்டு செல்றாரு பாருங்க. நம்ம சமுதாயம் இன்று எதை நோக்கி பயணிக்கிறது என்பதற்கு ஒரு கவிதையாக இந்த கவிதையை நான் பார்க்கிறேன். அதே மாதிரி புத்தனின் கவலைங்கிற ஒரு கவிதை. காலையில் எழுந்ததும் கவலை வந்துவிட்டது புத்தனுக்கு. உண்மையா என்னன்னு யோசிப்போம். காலையில் எழுந்ததும் கவலை வந்துவிட்டது புத்தனுக்கு. முகநூலில் தன்னை குறித்து எழுதப்போவது யார்? சில அவர் வந்து எப்படின்னா நக்கலுள்ள எழுதியும் சில கவிதைகளை வச்சிருக்கிறாரு. அதற்கு ஒரு உதாரணமானதான் இந்த கவிதை. புத்தனை யார் எழுத போகிறார்கள் முகநூலில் அப்படிங்கிற கவலையோட யார் இருக்காரு? தன்னை யார் எழுத போகிறார்கள் கவலையோட புத்தன் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி எழுதியிருப்பாரு. நிறைவாக ஒரே ஒரு கவிதையை சொல்லி என்னுடைய அறிமுகத்தை நிறைவு செய்து கொள்கிறேன். யானை உறங்கும் காடு அப்படிங்கிற தலைப்பிலான கவிதை தான் அது. அந்த கவிதையை வாசிக்கிறேன். நம்மளோட வியூகம், நம்மளோட பார்வை, நாம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை அடையாளம் படுத்தும் விதமாக எழுதப்பட்ட கவிதையாகத்தான் அந்த கவிதையை வாசித்து என்னுடைய பேச்சை நிறைவு செய்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். யானை உறங்கும் காடு. யானை உறங்கிய காட்டில் எல்லாம் இருந்தது. யானை உறங்கிய காட்டில் எல்லாம் இருந்தது. நீர் இருந்தது, நிலம் இருந்தது, சிங்கம், புலி, சிறுத்தை, மான், நரி எல்லாம் தான். பசித்தால் வேட்டை, மற்றபடி எல்லாம் எங்கும் சுற்றி திரிந்தன, பயம் தொலைத்து. எல்லாம் எங்கும் சுற்றி திளைத்தன, பயம் தொலைத்து. தொல்லைகள் இல்லா வாழ்க்கையில் மலைவாழ் மக்கள்.
மனிதன் புகுந்தான். இந்த மாதிரிதான் நடக்குது அட்டகாசமே. மனிதன் புகுந்தான், காடுகள் தீவு திடல்களாயின, காடுகள் தீவு திடல்களாயின, திருட்டுத்தனத்தால் தீக்கிரையாயின, திருட்டுத்தனத்தால் தீக்கிரையாயின. ஐந்தை விட ஆறு சிறியதாகி போனதால். அதான் கவிதை. இந்த ஒரு வரி. இந்த மாதிரி வைரமுத்துவோட வரி எனக்கு ஒன்று ஞாபகம் இருக்கு. ஆறை விட ஐந்து பெருசு அப்படிங்கிற மாதிரி எழுதியிருப்பாரு. அந்த வரி தான் எனக்கு நினைவு வருது இந்த வரியை பார்க்கும்போது. ஐந்தை விட ஆறு சிறியதாக போனதால். வழிமறித்து எழுப்பிய கட்டிடங்கள், வழிமறித்து எழுப்பிய கட்டிடங்கள், வலசை தொலைத்த யானைகள், ஊருக்குள் ஒத்தை கொம்பனும் அரிசி கொம்பனும். கவிதை நிறைவடைந்தது. அந்த யானை உறங்கும் காடு இன்று எப்படி இருக்கும் என்பதை நம் கண் முன்னே காட்டிய கவிதையாக இந்த கவிதையை பார்க்கிறேன். நிச்சயம் சொல்றேன் சார், உங்களோட வரிகள் அற்புதமா இருக்கு. இன்னமும் இன்னைக்கு நான் ஒரு சின்ன வேண்டுகோள் வைக்கிறேன். ஒரே ஒரு விஷயம் தான், உங்கள் வரிகள் அழகாக இருக்கிறது. உங்கள் தொகுப்பை தயவு செய்து என்ன செய்யுங்க, நீங்க வந்து அதாவது சார் வந்து அவர் எவ்வளவு எளிமையா கொண்டு வரணுமோ அவ்வளவு எளிமையா கொண்டு வந்திருப்பாரு. நீங்க வந்து இன்னும் கொஞ்சம் மெனக்கிட்டீங்கன்னா வேற எதுவுமே இல்லை, ஒரு பதிப்பகமோ இதுவோ மூலமா நீங்க வந்து கொஞ்சம் நீங்க டிசைன் பண்றதை வந்துட்டு ஃபாண்ட் வந்து வேரியஸ் ஃபாண்டா தான் இருக்கு. படிக்கும்போது நான் பார்த்தா சொல்றேன், தவறா நினைச்சுக்க வேண்டாம். அது வந்து அடுத்தடுத்த தொகுப்புல நீங்க மாத்துங்க. மாத்தி வந்து சில வரிகள் வந்து right side left side alignment கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, இல்லைன்னா சொல்ல முடியாது. அது இது எல்லாம் எதுக்காக சொல்றேன்னா, வரிகள் சிறப்பாக அமைந்த கவிதை புத்தகத்தை வாசிக்கும் போது இதை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, நம்முடைய அந்த வரிகளின் சிறப்பை வந்து குறைத்து விடுமோ அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி எனக்கு இருக்கு. இதை அடுத்தடுத்த இதில் வந்து சார் மாற்றிடுவார் நினைக்கிறேன் ஜெயபாலன் சார். ஏன்னா உரிமையோடு என்னால் சொல்ல முடியும் சார்ட்ட, அதனால கண்டிப்பாக சொல்கிறேன். கண்டிப்பாக இன்னும் யானை உறங்கும் காடு மாதிரி நிறைய புத்தகங்கள் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்ப்போம். நிறைய கவிதைகள் நீங்கள் தரணும். பொது ரீதியான கவிதைகள் எக்கச்சக்க பொது உடைமை கவிதைகளே இருக்கு இதுல. அதனால இன்னும் நிறைய கவிதைகளை இது போன்றே தரணுங்கிற வேண்டுகோளை வச்சு இன்னும் இன்னும் பல புத்தகங்களை நீங்கள் தர வேண்டும். எங்களை போன்றவர்கள் நாங்கள் ஒரு அறிமுகத்தை உங்களுக்காக கலை இலக்கிய பெருமன்றத்தின் சார்பாக நாங்கள் தருவோம் என்ற நம்பிக்கையை சொல்லி இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த கலை இலக்கிய பெருமன்றத்தின் தோழர் ராமச்சந்திரன் அவர்களுக்கும் மற்றும் அன்பண்ணன் தூங்கி வழியும் செல்வமணி அண்ணன் அவர்களுக்கும் அடுத்து கோதை ஐயா அவர்களுக்கும் இப்படி எல்லா கூட்டத்துக்கும் என்னோட உடனிருந்து பயணிக்கும் பிரபு அண்ணா மற்றும் தம்பி வள்ளி சேர்மலிங்கம் அவர்களுக்கும், ஒத்துழைப்பை நல்கும் Gandhimathi Velan, Thiyagarajan sir, Subbaiah sir, Subbulakshmi madam, Akilan sir, Thamban sir, Punnaicheliyan அண்ணன், அப்புறம் எல்லாத்துக்கும் மேலாக இந்த மாதிரி புத்தகங்களை அறிமுகப்படுத்துறது வந்து நான் உடனே கேட்பேன். ஒரு மகளிர் வேணும், உடனடியாக வேணும்னு சொன்னேன், ஒன்றுமே மறுப்பு சொல்ல மாட்டாங்க அண்ணி பிரியா பிரபு அண்ணி. அவர்களுக்கும் இந்த தருணத்தில் என்னுடைய நன்றியை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.